துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது துவாக்கள் என்று வரும்பொழுது இதை சொல்லணும் ஆனால் இன்னும் ஒரு தலைப்புல துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்ற ஒரு தலைப்புல்லா கிட்டத்தட்ட ஹதீஸ்ல நான் தேடி பார்க்கும்பொழுது ஒரு நிறைய ஒரு முப்பது நாற்பது சந்தர்ப்பங்கள் சையான் ஹதீஸ்ல இருக்குது முப்பது நாற்பது சந்தர்ப்பங்கள் இருக்கு நமக்கு என்ன செய்ய முடியாது முடியாது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆதரவூர்வமானது நம்ம சொல்ல முடியும் குறிப்பாக ஒரு சில சந்தர்ப்பங்கள் லைலத்துல் இரவுல துவாக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அது புகார் கேட்கிறாங்க ரசூ அப்ப ரசுசல்லா அலிஸ்லாமா சொல்லிக் கொடுக்கறாங்க ஒரு துவாவை இந்த துவாக கேளுங்கன்னு சொல்லி அப்ப எனவே லெலலத்துல கதுடைய இரவுல துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் சஹருடைய நேரம் அதாவது தஹஜ்ஜுதுடைய நேரத்திலே துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லாஹ் தஆலா அடிவானுக்கு இறங்கி என்னுடைய அடியார்களிலே யார் பிரார்த்திக்கிறீர்கள் உங்களது பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற ஹதீஸுல் குத்ஸியில சொல்கின்ற துஆக்கள் நம்ம ஹதீஸை நம்ம பார்க்கறோம் அப்ப எனவே ஃபஜ்ருக்கு முன்னால உள்ள நேரம் சஹருடைய நேரம் சஹர் என்று சொன்னா அந்த நேரத்துக்கு பேர் அதுல சாப்பிட்டால் சஹர் சாப்பாடு அதுல இஸ்திஃபார் செஞ்சா வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன் கானு கலிலமிரலை மாய ஹஜாவும் அஸ் ஹாரியும் இஸ்தாப் இரும் இரவில கொஞ்ச நேரம் அவர்கள் உறங்குவார்கள் ஷாருடைய நேரத்தில் இஸ் செய்வார்கள் அவ துவா கேட்பார்கள் ஹை அதே போன்று சையார் ஹதிஸ் நான் சொருக்கமாக அந்த சதப்புகள மட்டும் சொல்றேன் எல்லாமே ஆதரபூர்வமான அதிசால வந்ததுதான் மழை பொழிகின்ற பொழுது கேட்கின்ற துவாவை அல்லாவுத்தாலே ஏற்றுக்கொள்வான் ஒரு பிரயாணி துவா கேட்டால் ஏற்றுக்கொள்வான் புகாரில் வரக்கூடிய சிறை சேவல் பூவுகின்ற பொழுது துவா கேட்டால் சேவல் கூ ஒரு சத்தத்தை கேட்டால் நீங்க கேளுங்க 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 அல்லாவிடத்தில் மலக்குமார்களை பார்க்க புகாரில் வரக்கூடிய செய்தி அதே போன்று ஒரு மனிதன் சாய் நோம்பாளியாக இருக்கின்ற வேலையில் அவருடைய பிரார்த்தனை என்று கொல்லப்படும் ஒரு தந்தை பிள்ளைக்காக கேட்கின்ற பிரார்த்தனை என்று கொல்லப்படும் மரண வேளையில் ஒரு ஒரு பக்கத்துல இருக்கிறீங்க

நீங்க கேட்கிற துக்களுக்கு எல்லாம் மலக்குமார் ஆமின் சொல்லி கொண்டிருக்கிறாங்க எனவே மௌத்தா மௌத்தாகி இருக்கக்கூடிய மையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் கேட்கின்ற துவாக்களுக்கு மலக்குமாரனுடைய பிரார்த்தனை இருக்கு எனவே நல்லதை கேளுங்கள் நல்லதை கேளுங்கள் நம்ம ஏதாவது உண்ட கஷ்டத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம வாயால புலம்பிடுவோம் ஏதாவது உண்டை வாய் தவறி சொல்லிடுவோம் அப்ப மலக்குமாரனுடைய ஆமீன் இருக்கும் என்றால் அந்த ஒன்று அது சாதகமாயிருக்கும் அல்லது பாதகமாயிருக்கும் அதே பாதகமா ஒண்ணும் கேட்டுறாதீங்க நம்ம கேட்கிறோம் நான் நீங்க பேத்தீங்களே நானும் போறேனே அழிஞ்சு போறேனே அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம் ஜாகலிய காலத்தில் உள்ள நியாகா சத்தம் மூட்டை அழுகிறது உப்பாரி வைக்கிறது அதுக்கு மலக்குமார்கள் ஆவின்னு சொல்கிறார்கள் அதே போன்றுதான் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு திட்டக்கூடாது ஏசக்கூடாது ஏன்னா அவங்க கேட்கறதெல்லாம் ஒன்று துவா அலைகி அல்லது துவா இலகி இலகின்னு அவருக்கு சாதகமாக கேட்கிறது நல்லா வரணும் ஏதாவது தப்பு செஞ்சாலும் அல்ல அவனுக்கு அறுவடை செய்யணும்னு துவா செய்யுங்க அவனுக்கு நல்ல புத்தியத்தரோடு துவா செய்யுங்க சொல்லுவாங்க பொதுவாகவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துவா கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள் மலக்குமார்கள் சொல்வார்கள் குறிப்பாக ஒரு தந்தை ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா தந்தையோ தாயோ பிள்ளைக்கு நம்ம ஏதாவது ஏசி விட்டால் மலக்குமார்கள் ஆமீன் வந்துடும் அப்ப கடைசியில் அந்த பிள்ளைக்கு நாம் பாதகமாக துவா செய்தவர்களாக மாறிவிடுவோம் எனவே எந்த ஒரு கட்டத்திலும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு பாதகமாக திட்டி விடாதீர்கள் ரசூல் சல்லாஹர்கள் எங்கேயாவது எங்கேயாவது யாருக்காவது திட்டிருக்கிறார்களா பத்து வருடம் பணிபுரிந்த மாலிக் அவர்களுக்கு அல்லாஹ் மாலஹு அன்பா கூப்பிடுவாங்க சின்ன மகனே குட்டி மகனே என்ன செஞ்சாலும் பிரார்த்தனை செய்வார்கள் அவங்களோட வாழ்க்கையில் அது பறக்கத்தாக மாறியது ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களை பத்து வருடம் நான் பணிவிடை செய்தேன் ஒரு நாளிலே இதை நீ ஏன் இப்படி செய்தாய் எதற்காக இப்படி செய்தாய் என்ற கேட்டதே கிடையாது அடிமையோடு தனக்கு பணிவிடை செய்தவரோடு தன்னுடைய பணியால் ஹாதிமோடு இப்படி நடந்தார்கள் என்றால் பெற்ற பிள்ளை ஒரு தவறு செய்தால் நாம் அங்கிருந்து படிப்பிலை பெறுவான் எனக்கு மேல ஒருவரை நான் பார்க்கிறேன் எனக்கு கீழே ஒருவர் நான் பார்க்கிறேன் நான் எப்படி எனக் கீழே உள்ளவரோட நான் நடந்து கொள்கிறேன் அப்படித்தான் எனக்கு மேல உள்ளவர்கள் நடந்து கொள்வார் நான் அல்லாஹ் உடைய அடியார்களோட அன்பாக நடந்தால் அல்லாஹ் என்னோடு அன்பாக நடப்பான் அன்புக்குரிய சௌவேடே எனவே நாம் பிரார்த்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கேட்கணும் பிரார்த்தனை அது நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது